கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் உள்ள தரித்திரம் எல்லாமே மாறும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரைஸ் லார்ட். உங்களை இந்த புதிய மாதத்துல பார்க்க ரொம்ப சந்தோஷம். இந்த மாதம் கர்த்தருடைய ரேமா வார்த்தை பார்க்கலாம். தேவ ராஜ்யம் பேச்சுல இல்ல, பலத்துல இருக்கு. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் பாருங்க. தேவராஜ்யம் சும்மா பேசுறது இல்ல, வாயிலே வடை சுடுறது இல்லைன்றாங்க, அது செயல்ல இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வாயிலே வடை சொல்லுவாங்க, நாங்க அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம், நாங்கள் அப்படியே மாற்ற போயிடும், ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ராஜ்யம் அப்படி இல்ல, பேசுறது மாத்திரம் இல்ல, அது செயல்படுகிறதா இருக்கு. அதனாலதான் பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திற்கு, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து. அப்படின்னா தேவராஜ்யத்தோட பலம் எங்க இருக்குன்னா பரிசுத்த ஆவியார்ட்ட. அதனால பாருங்க, சிம்சோன்ட்ட பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது அவன் சிங்கத்தை வாயை கிழிப்பான். அவன்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது தாழ்பாலே என்ன பொழந்துகிட்டு தூக்கிட்டு ஓடுவான். பரிசுத்த ஆவியானவன்ட்ட வரும் பொழுது ஒரே ஒரு தாவாங்கட்ட கழுதை தன்னோட 1000 பேர்த்த கொன்னு போட்டான். பரிசுத்த ஆவியானோட அவனிடத்துல வரும்போது 2 தூணை இடிச்சு 3000 பேரை கொன்னு போட்டான். ஏன்னா அவன் பேச்சுல மாத்திர இல்ல, பலத்துல இருந்துச்சு. அதனால பாத்தீங்கன்னா அவன்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் எப்பெல்லாம் வர்றானோ அந்த பலம் அவன்கிட்ட வெளிப்படும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்குள்ள அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறதுனால நீங்க எதையும் செய்ய முடியும். உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு இருக்கு. அப்படின்னா நீங்க எதையும் செய்வதற்கு அந்த பலன் உங்களுக்கு இருக்கு. அதனாலதான் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் இது கோலியாத்தை பார்த்து அவன் ஒரே ஒரு வார்த்தை சொல்றான், ஏய் உங்களை யாரும் ஆம்பளை அந்த ஒத்த கத்தி வாங்கடா மோதி பார்க்கலாம். அவன் பார்த்து பயப்படுறான், முடியாது அப்படியே பயப்படுறாங்க. அவன் ஒரு நாள் 2 நாள் பேசல, 40 நாள் பேசுறான். 40 நாள் எப்படி பேசுறான்னா காலையும் மாலையும் 2 வேளை பேசுறான். இவங்க எல்லாம் பயந்து இருக்கிறாங்க. இவன் பேசுறான், இவனும் செயல்படல. இத பேச்ச கேட்டா அவனுங்களும் செயல்படல. ஆண்டவரை பத்தி பேசுறது கேள்விப்பட்டவனுக்கு ரோசம் வரல. ஆனா தாவீது வர்றான், ஒரே ஒரு கல்லு அவன் நெத்தியில படுது, தரமட்ட விழுறான். அவன் ஆயுதத்தை வச்சு அவனை தலையை வெட்டுறான். இதுதான் தேவராஜன் பேச்சுல இல்ல, பலத்துல இருக்கு. தேவன் அவனுக்குள்ள சின்ன பையன்தான் தாவீது, அவனுக்குள்ள ஆண்டோட பலம் வந்தனால சாதாரண மனுஷனா அவனை பாக்குறான் தாவீது கோலியாத்த. அதனாலதான் அவனை வீழ்த்த முடிஞ்சு. ஏன்னா அவனுக்குள்ள இருக்கிறவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு பராக்கிரமசாலி என்பதே அவனுக்கு தெரியும். இன்றைக்கு நான் சொல்றேன், உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பராக்கிரமசாலியான ஆண்டவர், பலமுள்ளவர். நீங்க எதையும் செய்ய முடியும். உங்க வாழ்க்கையில எதையும் வெற்றி பெறதற்கு அந்த பலன் போதுமானதா இருக்கு. உங்க வாழ்க்கையில சாதிக்கிறதற்கு இந்த பலன் போதுமானதா இருக்கு. நீங்க நிறைய நேரத்துல உங்க மூட்ல மைண்ட் அப்செட்டா இருக்கலாம், எனக்கு எதுவுமே செய்யறதுக்கு பலன் இல்லைன்ட்டு. நான் சொல்றேன், உங்களுக்குள்ள இருக்கிறது தேவ ராஜ்யத்தோட பலன். ஒன்னே ஒண்ணு, கிறிஸ்து உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனா இருக்குன்னா, கிறிஸ்து இருந்தால் பிதாவானவரும் உனக்குள்ள இருக்கிறார். பிதா இருந்தால் பரிசுத்தாவின் இருக்கிறார். பிதா குமாரன் பரிசுத்தாவி உனக்குள்ள இருந்தாலே டோட்டல் ஹெவனே உனக்குள்ளதான் இருக்கு. உனக்காக இந்த ராஜ்யம் ஒர்க் பண்ணும். பரலோகமே உனக்காக வேலை செய்யும் பொழுது இந்த பூலோகத்தில் உள்ள ராஜ்யங்கள் இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டாகும். சாத்தானின் ராஜ்யங்களும் கட்டுப்பட்டாகும். ஏன்னா நீ இருக்கிறது தேவராஜ்யம், உனக்குள் இருப்பது தேவராஜ்யம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்குள்ள இருக்கிற ராஜ்யத்தை வெளிப்படுத்துங்க. உங்களை ஆசீர்வதிக்கும். God bless you.